நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுச்சேரி பட்டமளிப்பு விழாவில் ஹிஜாபை கழட்டிவிட்டு பட்டத்தை வாங்க அழைத்த போது, என் ஹிஜாபை கழட்டிவிட்டுத்தான் பதக்கம் வாங்க வேண்டுமென்றால் அந்த பதக்கம் எனக்கு தேவையில்லை என்று பட்டத்தை தூக்கி எறிந்த கேரளத்து பெண் நஃபீஹா. வாழ்த்துக்கள் சகோதரி. மாஷா அல்லாஹ், இப்படியும் நிறையவே சகோதரிகள் உள்ளார்கள். வெட்கம் ஈமானில் பாதியாகும் என்ற ஹதீஸை உறுதிப்படுத்துகின்றார் இந்த சகோதரி. ஹிஜாபை கழற்ற தயங்குகின்ற போது அந்த பெண்மணியிடம் இருக்கின்ற வெட்கம்தான் ஈமானிய உறுதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்த பெண்ணை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அவரோடு இருந்த நண்பரிடத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், சொர்க்கத்தின் ஒரு பெண்ணை, சொர்க்கத்தில் நடமாடக்கூடிய ஒரு பெண்ணை நான் உங்களுக்கு காட்டவா என்று கேட்டார்கள். யார் அந்த பெண்? இந்த பெண் மௌத்தாகினால் சொர்க்கம் செல்வாள், ஆனால் உயிரோடு வாழ்கின்றாள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அந்த பெண்ணை உங்களுக்கு காட்டவா என்று. அந்த தோழர் சொன்னார், யார் அந்த பெண்மணி, காட்டுங்கள் என்று. இதோ நடந்து செல்கின்றாரே, இந்த கருப்பு நிறத்து பெண்தான் அந்த பெண். இந்த பெண் அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தே ஒரு முறை வந்தார்கள். வந்து சொன்னார்கள், எனக்கு வலிப்பு இருக்கின்றது, ஆனால் நான் சந்தை போன்ற இடங்களில் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று என்னை அறியாமல் வலிப்பு ஏற்படுகின்றது, இதனால் என் ஆடை விலகி விடுகின்றது. யா ரசூலுல்லா, எனக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்று கேட்டார்கள். வலிப்பு ஏற்பட்டால் அதனால் என்னுடைய ஆடை விலகுகின்றது, நான் போட்டிருக்கின்ற ஹிஜாப் விலகி விடுகின்றது. முழு ஆடை அல்ல, முடி தெரியலாம், கால் தெரியலாம், காலில் உள்ள பகுதி தெரியலாம், அவ்வளவுதான். இன்று நாம் எதை வெளிப்படையாக வெளிப்படுத்துகின்றோமோ அதை அந்த பெண்மணி மறைத்திருக்கின்றார்கள். அந்த வலிப்பு வந்தால் அவரை அறியாமல் அந்த ஆடை விலகி விடுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ விரும்பினால் நான் துஆ செய்கின்றேன், அல்லாஹ் அதன் மூலமாக உனக்கு அதனை குணப்படுத்தலாம். நீ விரும்பினால் பொறுமையாக இரு, உனக்கு சுவர்க்கம் உண்டு. அதற்கு அப்பெண்மணி சொன்னார்கள், யா ரசூலல்லா, நான் பொறுமையுடன் இருக்கின்றேன். மறுபடியும் கேட்டார்கள், யா ரசூலுல்லா, வலிப்பு நோயை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை யா ரசூலுல்லா, என்னுடைய ஆடை கொஞ்சம் விலகுகின்றது அந்த நேரத்தில், அதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றார்கள். அதனால் அந்த நிலை அப்பெண்மணிக்கு மாறுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய காலகட்டத்தில் நாகரிகம் என்ற பெயரில் சோசியல் மீடியாக்களில் தங்களது ஹிஜாப்களை நீக்கி தன்னை அந்நிய ஆண்கள் பார்த்து ரசிக்கின்ற அளவிற்கு நடந்து கொள்கின்றனர் இக்காலத்து பெண்மணிகள், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இப்படியான காலகட்டத்தில் அக்காலகட்டத்து சஹாபா பெண்மணிகள் ஹிஜாப் விடயத்தில் பேணுதலாக இருந்தது போல இக்காலகட்டத்திலும் இப்படியான ஒரு பெண்மணி இருப்பது பெருமைக்குரிய விடயம்தான். இப்படியான பெண்மணிகள் எமக்கு ஓர் சிறந்த முன்மாதிரிதான். இப்பெண்கள் கூட்டத்தோடு அல்லாஹ் எம்மையும் சேர்த்து.